தூத்துக்குடி பிரையண்ட் நகர் மூன்றாவது தெருவில் அமைந்துள்ள நல்லாயன் செவித்திறன் குறையுடையோருக்கான மேல்நிலைப் பள்ளியில் இந்திய நாட்டின் 76ஆவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாட்டம். தூத்துக்குடி அட்சயா பியல் சிட்டி அரிமா சங்கத்தின் செயலர் லயன் சின்னத்துரை தேசிய கொடியேற்றி சிறப்பித்தார். தூத்துக்குடி மாவட்ட காது கேளாதோர் முன்னேற்றம் மற்றும் நலவாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளரும் இந்த பள்ளியின் முன்னாள் மாணவருமான எம் மெய்கண்டன் சார்பாக மாணவர்களுக்கு பரிசு பொருள் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் டேவிட் ஜெயசேகர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
விழா அறிவிக்கப்பட்டது. அரசு பல சட்டங்களை இயற்றியது. உறுதிமொழிகளும் நமக்காக பாடுபட்டு இந்திய விடுதலைக்காக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்தது. சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் பல தலைவர்கள் இருந்து நமக்கு பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். மக்கள் பல விதத்தில் அடிமையாகி இருந்தாலும் சட்டங்கள் இயற்றப்பட்ட பிறகு இந்த குடியரசு தின விழாவை நம்ம கொண்டாடி கொண்டு வருகிறோம். Thank you.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.